இப்படி இரு.
கவர் பண்ணிடுறேன்.
ஆ வீடியோ சூப்பராக ஓடுது. Super super super. வா வா வா. சொல்லு, பேசு.
இங்கிட்டு வா. ஹாய், மேகமலை வந்திருக்கோம். என்னடா திருப்பிட்ட பைத்தியக்காரா, நீ பேசு.
ம்.
ஹாய், மேகமலை வந்திருக்கோம். நீ சொல்லு வெண்ணிலா.
டீ மேகமலை வந்து இங்கே இங்கிருந்து இப்படி இப்படி இருந்து. கப்பு போட்டியா? கப்பு போட்டியா?
இல்லை சொல்.
ஹாய், நாங்கள் மேலமா மேகமலை வந்திருக்கோம்.
ஹாய், மேகமலை வந்திருக்கோம். ஹாய், வாங்க வாங்க, மேகமலை வாங்க.
இதான் வியூஸ் பாயிண்ட். அடே, மேகமலை முடிவு.
முடிவு
இன்னும் கொஞ்சம் மேலே போகணும், பாருங்க.
பாருங்க. ஏய், இது பூரா போட்டா போட்டு விட வேண்டியாண்டா.
ஏ இங்க வா அஸ்மிதா, இங்க வா, உட்காந்துக்குருவா, வா உட்காருங்க. பாத்து வா, அப்படியே ரிவர்ஸ்ல போட்டா கூட ஓடி போயிடுவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே பாருங்க,
ஹாய் ஹலோ, நாங்க மேகமலையில இருக்கோம்.
மேகமலையில் வியூஸ் பாயிண்டில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, பின்னாடி ஒரு புள்ள வருது. இங்கே வாப்ல. ஆ
அங்க இங்க எதுக்கு என்னையும் மறைச்சு பார்த்துட்டு இருக்க?
ஆ பாரு.
ஹாய், நாங்க யானையை பார்க்க கோயிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். டே அசினு.
ஹாய் சொல்றா.
ஓகே, நாங்கள் பின்னாடி கிட்டக்க போய் காமிக்கிறோம். ஹாய்,
ஹாய் ஹாய் ஹாய்
ஆ இங்க
இந்தங்க பாரு.
ஹாய் சொல்லு பாப்பா.
ஏ இந்த அங்க போய் நின்னு எங்கேயும் பாக்குறாங்களா பாருங்க.
இது கூட என்ன காமி வாங்க போய் கூட பயம்.
போடா பின்னாடி போடா, பேக் கேமரா.
மேகமலையில யானையை பார்க்க வந்திருக்கோம்.
ரைட்லா.
दो
இந்த அதுக்குள்ள செடிக்குள்ள பூரா ஒளிஞ்சிருக்கு.
अबू हाथी कभी ना देखती
नहीं मां।
ए सच्चा हाथी कभी ना के देखती है।
வாவ் வாவ்.
इधर वो काला
சரி வாங்க.
ஏய்
ஏய் நட.
தூக்குறியா? யானை யானை உன்னை ஈஸியா தூக்கிட்டு போயிடும். அதுகிட்ட கொடுக்குமா? உடனே கீழே இறக்கி விடுங்க.
எப்படி எங்க ஃபேமிலி ஒரு போட்டோ எடுக்கல?
அப்படியே நில்லுங்க மாமா, அப்படியே நில்லுங்க மாமா.
வாழ என்னால ஆடிக்கிட்டு
உடல் மட்டும் மலை ஏறி இருக்கே.
அப்படியே பாருங்கோ.
ஹாய் ஹாய் மேகமலை. இந்த மலைக்கு அந்த மேலே ஏறும்போது தண்ணி எடுத்து போய்க்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் பாயிண்ட் ரொம்ப லாங். ஓ my God.
தண்ணி வேற எடுக்காம வந்துட்டோம்.
ஓ
காய்ஸ், தண்ணி வேற இருக்கு, எடுத்து வந்துருங்க எல்லாரும் மறக்காம.
வாங்க, நம்ம வேற வழி இல்லாம ஏற்றிட்டு வந்திருக்கோம் இதை.
குளிச்சுட்டே அவருதே. ஆ குளிங்க மாமா. ஏய் இங்க வாடா, டேய் டேய் இங்க வாடா, போடா. குளி குளி, ஆய் சொல்லுங்க. மா உட்கார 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 உட்கார. ஏய்
ஏய், நல்லா ஃப்ரீயா இருக்கு, கு- குளிக்கலாம்.
ஏய், நில்லுப்ல அத்தை கூட. அச்சா அச்சா. ஏ வீடியோல போட போற.
என்ன?
ஆ, போய் குளி, ஓடு போ. அங்க குளி, அம்மா கூட ஓடு, அம்மா கூட போ. டேய், இங்க பாரு. டேய் டேய்.